அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுக்கு தயாராகி வரக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து போட்டித் தேர்வர்களுக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நம்ம தேர்வுக்கு தயாராகி வரக்கூடிய மாணவர்கள் கடந்த தேர்வுகளில் தேர்வாணையத்தினுடைய வினாத்தாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளை ஒவ்வொரு தலைப்பு வைஸாக நம்ம பார்க்கக்கூடியறோம். அப்படி பார்க்கறது மூலமாக எப்படி கேள்விகள் அந்த தலைப்புல இருந்து வருது, அதில் என்ன மாதிரி தவறுகள் நம்ம பண்ணலாம், அது பண்ணுறதை எப்படி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதைத்தான் நம்ம ஒவ்வொரு காணொலியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த காணொலியில் கலைச்சொல் அப்படிங்கக்கூடிய தலைப்புகளில் எப்படி ரீசன்ட் கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிறாங்க. நமக்கு பள்ளி பாட புத்தகத்தில் பாடப்புத்தகத்துக்குள்ளார ஒவ்வொரு யூனிட்டும் முடிகிற இடத்துல நிறைய ஆங்கில கலைச்சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. சில யூனிட்டுக்குள்ளார இடையிலேயே கலைச்சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கலைச்சொற்கள் அப்படின்னா ஆங்கில மொழியில இருக்கும், இல்லைன்னா பிற மொழி சொற்களாக இருக்கும், அதற்கு தமிழ் எழுதக்கூடிய சொற்களாக இருக்கும். பெரும்பாலும் ஆங்கில மொழி சொற்களை கொடுத்துருக்குறாங்க, அதற்கான தமிழ் சொற்களை அங்கேயே கொடுத்துருக்குறாங்க. இது 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைய இருக்கக்கூடிய புத்தகத்துல நிறைய கொடுத்துருக்குறாங்க. நம்ம நிறைய சொற்களை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ தேர்வாணையத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் எப்படி ட்ரெண்ட்ல கேட்குறாங்க, நம்ம எப்படி அந்த தலைப்புக்கு தயாராக இருக்கணும், கொஸ்டின் வச்சு பார்க்கலாமா? சரி, ரைட். ஸோ கலை சொற்கள். ஸோ இங்கே பாருங்க, முதல் எடுத்தோடனே எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டுக்கிறாங்க. எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இந்த கேள்வி பர்சர் எக்ஸாம், TNPSC யில் பர்சர் எக்ஸாம் அப்படிங்கிற எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். பர்சர் அப்படிங்கிறது டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ MBA degree முடிச்சவங்க எழுதக்கூடிய எக்ஸாம் தான். ஸோ பர்சர் எக்ஸாம் அப்படிங்கக்கூடியது, ரைட். ஸோ இப்போ எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா மின்னணு கருவி, காணொலி கூட்டம், மின்சார கருவி, மின் நச்சு கருவி அப்படிங்கிறப்ப மின் அச்சு கருவியா இல்லை. ஸோ மின்னணு கருவி பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் பேப்பர்ல எப்படி கேட்டிருக்கிறாங்க, ரைட்டா? ஸோ அப்படின்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இல்லை, மிக எளிமையான சொல்லலாம். நம்ம புழக்கத்தில் பயன்படுத்தின அதிகமான வார்த்தை தான். அடுத்தது பாருங்க, லான்ச் வெஹிக்கிள். ஸோ அப்படிங்கிறது இதுவும் அதே பஸ்ஸில் கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இதுல பாருங்க, லான்ச் வெஹிக்கிள் அப்படிங்கிறப்ப ஏவுகணை, செயற்கைக்கோள், ஏவு ஊர்தி, வானூர்தி. நம்ம ஏவுகணைங்கிற சரியா மாதிரி தெரியும், ஆனா பள்ளி பாட புத்தகத்திலேயே இந்த லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னா ஏவு ஊர்தின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சி தான் சரியான விடை, சரிங்களா? சி தான். இது பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ அடுத்த கேள்வி, இதுவும் பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்வி. நான் முன்னாடியே சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காணொலிகளை நம்ம பார்த்துருக்கிறோம். ஏன் சார் ஒரே தலைப்புல இருந்து ஒரு கொஸ்டின்ல இவ்வளவு கேள்விகள் கேட்குறாங்கன்னா, நமக்கு வந்து இப்போ குரூப் 2ல எல்லாமே part A, part B, part C அப்படிங்கிறது ஒவ்வொன்றுலையுமே 20க்கு மேற்பட்ட தலைப்புகள் இருக்கு. நம்ம அவ்வளவு தலைப்புகளுக்கு டேட்டா எடுக்க வேண்டியது, கண்டென்ட் டாபிக்ஸ் அதிகம். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இது தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பராக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக டாபிக்ஸை சார்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா டாபிக் கம்மியாக இருக்கனால ஒரே டாபிக்லேருந்து இவ்வளோ கேள்விகள் கேட்பாங்க. அது இல்லாமல் இது வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டாக இருக்குல்ல, எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறனால மிக எளிமையான வினாத்தாள்கள். இதுவே ஸ்கோரிங் பேப்பராக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக பார்க்கலாம். சரி, இன்டலெக்சுவல் அப்படிங்கிற சொல் கேட்டிருக்காங்க. ஸோ இன்டலெக்சுவல் அப்படின்னா என்ன? இதுவும் பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்விதான். எஸ், பர்சர் தான். ஏன்னா ஒன்று பேர் வரல அப்படின்னம்னா கீழே பேர் கொடுக்கல, ஒரு பேர் தான் வந்திருக்கு அப்படின்னா அடுத்த வரைய பேர் வரலைன்னா இதுவும் பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ரைட். ஸோ இன்டலெக்சுவல் அறிவாளர், குறியீட்டியல், சின்னம், ஆய்வேடு.
ஸோ அறிவாளரை தான் இன்டலெக்சுவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சின்னம் அப்படின்னா சிம்பல், ஆய்வேடுனா தீசிஸ், சரிங்களா, சொல்லலாம். அடுத்தது குறியீட்டியல் அப்படின்னா சிம்பிள்ஸ் அப்படிங்கிறதுலயே ஏதாவது ஒரு வார்த்தை சிம்பாலிக் அப்படிங்கிறதுல சொல்லலாம். ரைட்டா? அடுத்தது இங்க ஹானரரி டாக்டரேட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப நிறைய பேர் கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு முனைவர்னு போட்டுக்கிறாங்களா, இல்லைன்னா டாக்டர், நடிகராக இருந்தவர் விவேக் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம், டாக்டர் கலைஞர்னு சொல்றோம், டாக்டர் ஜெயலலிதா அவர்களே சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் ஹானரரி டாக்டர்ஸ், மதிப்புறு முனைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதான் பாருங்க, மதிப்பிற்குரிய மருத்துவர், மருத்துவர்னா டாக்டர் MBBS அவங்க, ரைட்டா? இந்த டாக்டரேட் அப்படிங்கிறது கலை சேவைக்காக இல்லைன்னா பர்டிகுலர் ஏதேனும் ஒரு துறையில சாதித்ததற்காக கல்வி நிறுவனங்கள் கொடுக்கக்கூடியது. பாருங்க, மதிப்புறு கல்வியாளர், கல்வியாளரும் கிடையாது, எஜுகேஷனலிஸ்டா இல்ல. ஸோ மதிப்புறு முனைவர் அப்படிங்கிறதான் அவங்க துறையில அவங்க சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பல்கலைக்கழகம் கொடுக்கக்கூடிய, அப்புறம் மதிப்புறு முனைவர் தான் சரியானது. ஸோ இதுவும் பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்விதான். அடுத்தது இமெயில் அப்படிங்கிற சொல்லுக்கான தமிழ் சொல் கேட்கிறாங்க. இதுவும் பர்சர்லயே கேட்டிருக்கிறாங்க. எவ்வளவு கலைச்சொல் ஒரு கேள்வியில ஒரு கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்குது. மின் நூலகம், மின்னஞ்சல், மின்னூல், மின் இதழ். ஸோ மின் அஞ்சல் தான் இருக்குது. இ லைப்ரரி, மின்னூல்னா இ புக்கு, மின் இதழ்கள்னா இ மேகசின். அப்படின்னா மின் அஞ்சல் அப்படிங்கிறதா சரி, ரைட்டா? அடுத்த கேள்வி, இது பர்சல்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஸோ அப்ப அடுத்தது இதுவும் பர்சல்ல கேட்கப்பட்டதா, சரிங்களா? ஸோ இதுல ரிட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரிச்சுவல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம்ல. ஸோ அது போல அந்த வேதகாலம் படிக்கிறப்ப நீங்க HISTORY யில படிச்சிருப்பீங்க. ஸோ தடை உத்தரவா இல்லை, ப்ராஹிபிஷனா இல்லை, ஆக்டா இல்லை, ரிட் அப்படின்னா சடங்கு, ரிச்சுவல்ஸ், சடங்குகள் அப்படின்னு சொல்லுவோம். ரைட் அப்படின்னா ஸோ RIGHT, right அப்படின்னா தான் சரி. பாருங்க, ஒரே மாதிரியே ப்ரொனன்சியேஷன் இருக்கனால சரின்னு கொடுத்துருக்காங்க, இல்லை, ரைட்டா? ஸோ எப்படின்னா இப்படி ஒன்று கேட்குறாங்க, ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் கிடையாது, சொல்லுக்கு தான் ஆன்சர். அடுத்தது எஸ்கலேட்டர், மால்ல கடைகள்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதனம் தான் எஸ்கலேட்டர். இதுவும் பர்சல்ல கேட்கப்பட்ட கேள்விதான். எவ்வளவு கேள்வி ஒரு எக்ஸாம்ல. மின் தூக்கி படிக்கட்டு, மின் படிக்கட்டு, நடைபாதை. ஸோ மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட், படிக்கட்டு அப்படிங்கிறது நல்ல தமிழ் சொல் தான். மின் படிக்கட்டு அப்படின்னா இதான் எஸ்கலேட்டர், சிங்கிறது இங்க. ஸோ நடைபாதைங்கிறதும் தமிழ் சொல் தான். ஸோ அப்படின்னா இந்த எஸ்கலேட்டருக்கான சரியான சொல் சி. இதுவும் பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஏன்னா முழுக்க முழுக்க பர்சரா எடுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க, ரைட்? ஏன்னா வேற இதுல பெரும்பாலும் கேட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னா, ரைட்? ஸோ அப்படின்னா பர்சர், மறுபடியும் பர்சர் தான். So nano technology. So nano technology அப்படின்னா உயிரி தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம், மீ நுண் தொழில்நுட்பம், ரைட்டா? செயற்கை தொழில்நுட்பம். ஸோ உயிரி தொழில்நுட்பம்னா பயோடெக்னாலஜி, விண்வெளி தொழில்நுட்பம்னா ஸ்பேஸ் டெக்னாலஜி. ஸோ மீ நுண் டெக்னாலஜி அப்படிங்கிறத நம்ம ஒன்று மைக்ரோன்னு சொல்லலாம். அதில் இருக்கக்கூடிய அதுலேயும் ரொம்ப நுண்ணியதான் நானோ. ஸோ அதனால மீ நுண். செயற்கை தொழில்நுட்பம்னா ஆர்டிஃபிஷியல் டெக்னாலஜி. அப்படின்னா சி தான் சரியான விடை. அடுத்தது கலை சொல்லாக்கம் அப்படிங்கிறதுல லிட்ரேச்சர், இதுவும் அதே பர்சல கேட்டிருக்கிறாங்க. நாட்டுப்பற்று, இலக்கியம், கலைக்கூடம், மெய்யுணர்வு. இலக்கியம் என்பதற்கு தான் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது கரெக்டான வார்த்தை. ஸோ லிட்ரேச்சர் அப்படின்னாவே இலக்கியம். BA Tamil literature, BLit Tamil literature நம்ம சொல்றோம்ல, அப்படின்னா இலக்கியம். அடுத்தது ஆங்கிலம் லிட்ரேச்சர், பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொல்றோம். அடுத்தது கிராமத்தில் நுண்ணீர் பாசன வசதி. ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டாங்க, அதுல பாசனம்ங்கிற சொல்ல மட்டும் அண்டர்லைன் பண்ணி அதுக்கு என்ன சொல் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ பாசனம், இமிகிரேஷன். இமிகிரேஷனா குடிபெயர்வு, குடி அகழ்வு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அதாவது வெளிநாட்டுக்கு போறது, இடம்பெயர்வதைத்தான் சொல்லுவோம். நீங்க ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இமிகிரேஷனுங்கிற வார்த்தை ரொம்ப கேஷுவலான வார்த்தை. இரிட்டேஷன், இரிட்டேஷன் அப்படின்னா தொந்தரவு, வெறுப்பு. இரிகேஷன்ஸ் அப்படின்னா தான் இந்த பாசனம் அப்படின்னு அர்த்தம். இன்ஸ்பிரேஷன்ஸ் அப்படின்னா உந்துதல். ரைட்? அப்படின்னா சிங்கிறதான் சரியான விடை இதுக்கு. ரைட்டா? கொஞ்சம் அந்த கேள்வி நல்ல கேள்விதான். அடுத்தது ஆஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிற சொல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆஸ்தட்டிக்ஸ் இதுவும் பர்சல்ல கேட்கப்பட்டதான். இது அழகியல், ஆர்கியாலஜினா தான் தொல்லியல். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னா புள்ளியியல். ரைட்டா? ஸோ அப்படின்னா ஆன்சர் வந்து இதுவும் பர்சல்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு பி தான் சரியான விடை. அடுத்தது இந்த கேள்வி சிவிங்கம். ஸோ சிவிங்கம்னு பாருங்க, ஆங்கிலத்தில் கொடுக்காம தமிழ்லயே கொடுத்துட்டாங்க. அப்படின்னா சுவைப்பு பையன், சுருள் மிட்டாய், ரப்பர் மிட்டாய், பப்புள் காம். பப்புள் காம்ங்கிறது ஆங்கில சொல் தான், அப்படின்னா இது கிடையாது. ஸோ அப்படின்னா ஸ்விங்கம் அப்படின்னா சுவைப்பு பையன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் சரியான விடை. அடுத்தது பிறமொழி சொற்களை கண்டறிந்து அதற்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்டுக்கிறாங்க. மதுரவசனி மதுரை மீனாட்சி, மதுரவசனி தேன்மொழியாள், மதுரவசனி தேன்மொழி பாவை, மதுரவசனி அறமழத்த நாயகி. இது பழைய புத்தகத்துல இருக்கக்கூடியது. ரைட்டா? ஸோ அப்படின்னா இதுல மதுரம் அப்படி என்றால் தேன் என்று அர்த்தம். வசனி என்றால் மொழிக்கக்கூடியவர், சொற்களை பயன்படுத்தக்கூடியவர். அப்படின்னா மதுரவசனி என்றால் தேன் போன்ற சொற்களை சொல்லக்கூடிய பெண், அதான் தேன்மொழி பாவை என்று அர்த்தம். ஸோ சி எவ்வளவு நல்ல கேள்வி இது. ஸோ இது தெரிஞ்சு வச்சிருக்கலாம். ரைட். அடுத்தது 14வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியானவற்றை காண்க. பாருங்க, இதுவும் அந்த ஆங்கில சொற்கள் தான், அவங்களே கொடுத்துட்டு இது எது, அதாவது ஒரு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா. முன்னாடிலாம் ஒரு சொல்லுக்கு ஆன்சர் தெரிஞ்சா போதும், இப்ப 4 சொல்லுக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும்.
எக்ஸாவேஷன் அகழாய்வு, எபிகிராஃபி ஓலைச்சுவடி, எபிகிராஃபினா ஓலைச்சுவடியா, ஹீரோ ஸ்டோன்ஸ் நடுகல், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் செதுக்குதல். ஸோ அப்படின்னா ஹீரோ ஸ்டோன்னா நடுகல் அப்படிங்கிறது தெரியும், எக்ஸாவேஷன் அப்படின்னா அகழாய்வுங்கிறது தெரியும், எபிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டி, எபிகிராஃபி அப்படிங்கிறதும் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறதும் கல்வெட்டுக்களை பற்றி சொல்லக்கூடியது. அப்படின்னா 1 3 மட்டும்தான் சரி, ஹீரோ ஸ்டோனும் எக்ஸாவேஷனும் மட்டும்தான் சரி. இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டியல், எபிகிராஃபி அப்படிங்கிறதும் அந்த கல்வெட்டியலோடு சம்பந்தப்பட்டதுதான். அப்படின்னா 1 3 தான் சரி, ஏ தான் சரியான விடை. ரைட்டா? அடுத்த கேள்வி என்ன TNPSC கொஸ்டின் பேப்பர்ல ரீசன்ல கேட்டிருக்கிறாங்க. இங்க ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. அப்பனா இங்க இருக்கக்கூடியது சரியான்னு கேட்கிறாங்க. தீசிஸ் குறியீட்டியல், இன்டலெக்சுவல் அறிவாளர், மித் கலைச்சொல், பேட்டன்ட் ஆவணம் அப்படிங்கிறது. ஸோ அப்படின்னா இதுல எது சரியா பொருந்திருக்குது? இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர், ஆல்ரெடி கேட்டதை இப்போ இங்க மறுபடியும் தீசிஸ்னா ஆய்வேடு அப்படிங்கிறதா சரி. ரைட்டா? இங்க என்ன கேட்கப்பட்ட கேள்வி? மோனோலிங்குவல் அப்படிங்கிற ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. மோனோ அப்படின்னாவே ஒண்ணுன்னு அர்த்தம். லிங்குவல் அப்படிங்கிறது லிங்கஸ்டிக்ஸ் அப்படின்னாவே மொழி, அப்படின்னா ஒரு மொழி என்று அர்த்தம். சரிங்களா? நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி படிக்கிறோம்ல தமிழ்ல, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோ. அதுவும் பின்னாடி ஒரு கொஸ்டின் பேப்பர்ல ஒரு நம்ம காணொலியில நம்ம எடுத்துக்கொண்டு வருவோம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. பாருங்க, விரல் விண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது, விரல் விண்ட் அப்படிங்கிறது இது TNPSC குரூப் 4லயும் இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற குரூப் 2ல இந்த விண்டுங்கிறத வச்சு கேள்வியா கேட்கப்பட்டது. சூறாவளி, நிலக்காற்று, பெருங்காற்று, சுழல் காற்று. ஸோ வைரல் விண்ட் அப்படின்னா சுழல் காற்று என்பதான் சரி. இது ஒரு மிக மிக முக்கியமான கேள்வி. இதுல இருக்க சூறாவளி, நிலக்காற்று, பெருங்காற்று இது அனைத்தும் பள்ளி பாட புத்தகத்திலே இருக்கக்கூடியதுதான். ஆனா இந்த சுழல் காற்று தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க TNPSC ல. எனக்கு தெரிஞ்ச இது குரூப் 2லயோ குரூப் 4லயோ ஒரு தடவை வந்திருக்குது. இப்ப பர்சல்ல வேற கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது கோனிக்கல் ஸ்டோன் அப்படிங்கிறது. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல், ஸ்டோன்னாவே கல், ரைட். அடுத்து நீர் மேலாண்மை, பாசன தொழில்நுட்பம், வெப்ப மண்டலம். ஸோ ஸ்டோனுங்கிறது தெரிஞ்சுனாவே இந்த ஆன்சரை போட்டிருக்கலாம். சரி, கோனிக்கல் அப்படின்னா குமிழிக்கல் அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்தது மேகசின். மேகசின்னா இதழ்களை சொல்லக்கூடியது. இது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் சைக்காலஜிஸ்ட் அந்த எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. ஸோ மேகசின் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்ன? பருவ இதழ் அப்படின்னு அர்த்தம். மந்த்லி மேகசின் தான் திங்கள் இதழ், நியூஸ் பேப்பர்னா செய்தி இதழ், வீக்லி மேகசின்னா வார இதழ். ஸோ அப்படின்னா இதற்கு ஏ தான் சரியான விடை. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் சைக்காலஜிஸ்ட்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லி அறிதல். கான்பிடன்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. அச்சம், நம்பிக்கை, பயம், பொய்மை. இது ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. ஸோ கான்பிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை அப்படிங்கிறத, ஃபியர்னா தான் அச்சம், பயம், ரைட்டா? ஸோ அப்படின்னா கான்பிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். ஸோ அடுத்த கேள்வி, இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ்ல கேட்கப்பட்டது. அலர்ஜி அப்படின்னா பாருங்க, ஆங்கில சொல்ல தமிழ்ல கொடுத்துட்டு அதுக்கு என்ன கேட்கறாங்க? உண்ணாமை, ஒவ்வாமை, படை சொறி, சிரங்கு. இப்ப உண்ணாமை இல்ல, ஒவ்வாமையா படை சொறியா சிரங்கா அப்படிங்கிறதே நிக்க கூடாது. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை, ரைட்டா? ஸோ அப்படின்னா 21க்கு பி தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, இதுவும் நமக்கு எல்லாமே ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்டதுதான். ஜேர்னலிசம் அப்படின்னா கணினியல் இல்ல, மொழியியல் இல்ல, ஒலியியல் இல்ல, இதழியல். இதழியல் தான் ஜேர்னலிசம். சரிங்களா? ஸோ அப்படின்னா இதற்கு டி தான் சரியான விடை. அடுத்தது கலை சொற்கள்ல இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்டது. ஹெர்ப்ஸ். ஸோ ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகைகளை செய்யப்பட்டதா ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டிசீசஸ்னா தான் நோய், ரைட்டா? ஜெனட்டிக்னா தான் மரபணு, அலர்ஜினா தான் ஒவ்வாமை, நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. ரைட்டா? ஸோ அப்படின்னா வேற என்ன கேள்வி இருக்கு, என்ன இருக்கு? ரைட், மறுபடியும் அதே தான் கேட்டிருக்கிறாங்க. அங்க எங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் சைக்காலஜிஸ்ட்ல கேட்ட கேள்வியை அப்படியே கொண்டு வந்து மறுபடியும் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்லையும் கேட்டிருக்காங்க பாருங்க. அதே conical stone. So conical stone அப்படின்னா குமிழிக்கல் அப்படின்னு அர்த்தம். ஒரே கேள்வி ரெண்டு கொஸ்டின் பேப்பர்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்திருக்குது. இதெல்லாம் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ் எக்ஸாம்ல. அடுத்தது கான்சோனன்ட் அப்படிங்கிறது. ஸோ கான்சனன்ட் அப்படிங்கக்கூடியது மெய்யெழுத்து. இது ஒரு மிக முக்கியமான ஒரு கலைச்சொல். நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடியது, இதுல இருக்கிற எல்லாத்திற்கும் நமக்கு விடை தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதுவும் திரும்ப திரும்ப இப்ப ரீசெண்ட் எக்ஸாம்ல கேட்டுக்கிட்டே இருக்குது, இந்த உவமையியல், ஒளியியல் அப்படிங்கக்கூடிய சொற்கள்லாம். அடுத்தது வாலண்டியர் அப்படிங்கிறது. ஸோ வாலண்டியர் அப்படிங்கிற சொல்லுக்கு நல்லா நம்ம எளிமையா தெரிஞ்ச கேள்வி. ஸோ தன்னார்வலர் அப்படின்னு, தொகுப்பாளர் அப்படின்னா கம்பைலர், இல்லைன்னா அவங்கள என்னது சொல்லுவாங்க, அந்த எம்ஓசி அப்படின்னு சொல்லி சொல்றது. அடுத்து தலைவர், பிரஸ் லீடர், தொண்டர் அப்படின்னா வாலண்டியர் இல்லை. ஸோ தொண்டர் அப்படின்னா ஃபாலோயர் அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். அப்படின்னா இங்கே வாலண்டியர்னா தன்னார்வலர். பாருங்க, ஒரே இதில் நம்ம காம்ப்ளிகேட்டட் ஆகுது. ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு இங்கிலீஷில் போகிறதா கஷ்டமா இருக்கும். ஆனால் கொடுத்துருக்க சொல்லுக்கு இங்கிலீஷில் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக தான் இருக்குது. சரி, அடுத்தது லூட் மியூசிக் அப்படிங்கிறது. ஸோ வீணை இசை, நாத இசை, யாழ் இசை, குழல் இசை. ஸோ லூட் அப்படின்னா யாழ் என்று அர்த்தம், மியூசிக்னா இசை. அப்படின்னா யாழ் இசை என்பதுதான் சரியான விடை. ஸோ இது ஒரு வித்தியாசமான கேள்வி, ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி. ரைட்டா? வேற என்ன கேள்விகள் கேட்டுக்கிறாங்க, இருக்கா அப்படிங்கிற பார்ப்போம். எஸ், இருக்கு. மறுபடியும் இதுவும் அதே ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி. காம்பேக்ட் டிஸ்க், நம்ம குறிப்பா சிடி அப்படிங்கிறத மட்டுமே நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்படின்னா மின் அஞ்சலா கிடையாது, குறுந்தகடா அப்படின்னா குறுந்தகடு. மென்பொருள்னா சாஃப்ட்வேர், மின்னூல் மின்னஞ்சல்னா ஆல்ரெடி பழைய முன்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்ல பார்த்தோம். ஸோ அப்படின்னா காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. அடுத்து பாருங்க, video conference. Video conference, video அப்படின்னா காணொலி, கான்ஃபரன்ஸ் அப்படின்னா கூட்டம். அப்படிங்கிறப்ப 29க்கு சி தான் சரியான விடை. இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்ட கேள்விகள். அப்படின்னா கலை சொற்கள்ல சில சொற்கள் தான் கடினமான சொற்கள் இருக்கு. ஆனா பள்ளி பாட புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கிறது தான் திரும்ப திரும்ப கேட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதம் பண்ணிக்கிறோம். ஸோ டிசிப்ளின், டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம். ரைட்டா? நிறைய பள்ளிகளை, எல்லா பள்ளிகளையும் அந்த வார்த்தைகளை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா சிறு வயதுலேருந்தே நமக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. ரைட், ஸோ அவ்வளோதான். ஸோ மொத்தம் அந்த கேள்விகள் எல்லாம் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய தேர்வாணையத்துல கேட்கப்பட்ட கேள்விகள். அப்படின்னா நம்மளுடைய சிலபஸ்ல கலைச்சொல் அப்படிங்கிற ஒரு சொல் கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் பள்ளி பாட புத்தகத்துல ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஆங்கில சொற்களை நம்ம அதை பார்க்குறோம், படிக்கிறோம். இப்போ என்ன மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க, ஒரே மாதிரியே ப்ரொனன்சியேஷன் பாருங்க. மெய்யெழுத்து, உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து, இப்படி இருக்கக்கூடிய சொல்ல கேட்குறாங்க. ஸோ ஒரே மாதிரியே ப்ரொனன்சியேஷன்ஸ், ஒலி குறிப்புகள் இருக்கக்கூடிய சொற்கள் தான் நிறைய கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த சொற்களை சுழல் காற்று, பெருங்காற்று, கடல் காற்று, பாருங்க மறுபடியும் அதை ஒரே மாதிரியே ஒலி குறிப்பு இருக்கக்கூடிய இது மாதிரி இருக்கக்கூடிய சொற்களுக்கு நாம் கவனம் கொடுத்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நமக்கே தெரியாத சொற்களாக இருந்துச்சுன்னா அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா போதும். இந்த கலைச்சொல் அப்படிங்கிற பகுதியிலிருந்து கேள்விகள் கேட்டால் நம்ம விடையளிச்சிடலாம். ஸோ ரீசெண்டாக கேட்கப்பட்ட கேள்விகள் இவ்வளவுதான். ஸோ மீண்டும் இன்னொரு ஒரு தலைப்பு TNPSC கேள்விகளை எப்படி கேட்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதோட அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.